அன்பு உறவுகளே, வணக்கம். Komugam பேசுகின்றேன். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. குலசேகர பெருமாள் என போற்றப்படும் குலசேகர ஆழ்வார் குறித்து இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பக்தி நெறியை உருவாக்கி ஆன்மாக்கள் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகளை முறைப்படுத்தி வழங்கியவர்கள்தான் ஆழ்வார்கள். சரணாகதி தத்துவத்தை உறுதியோடு போதித்தவர்கள் ஆழ்வார்கள். இறைவனின் கல்யாண குணங்களிலே தமது மனதை பறிகொடுத்தவர்கள் ஆழ்வார்கள். கல்யாண குணங்கள் என்றால் என்ன? எல்லையற்றவனாய், மேன்மை உடையவனாய், எண்ணிலாதவனாய் உள்ள குணங்களின் கூட்டத்தை உடையவன் இறைவன் என்று ஸ்ரீ ஆளவந்தார் இறைவனின் கல்யாண குணங்களை விளக்குகிறார். ஜீவாத்மா பரமாத்மா குறித்த தத்துவ விளக்கத்தை உலகுக்கு வழங்கியவர்கள் ஆழ்வார்கள். 12 ஆழ்வார்களில் ஏழாமவர் குலசேகர ஆழ்வார் ஆவார். இன்றைய கேரளம்தான் வரலாற்றில் அந்நாளில் சேரநாடு என அழைக்கப்படுகிறது. அங்கு வஞ்சிக்களம் என்கிற திரு அஞ்சைக்களம் என்னும் பகுதி இயற்கை எழில் நிறைந்த பகுதியாக திகழ்ந்தது. இன்றைக்கும் அந்த திரு அஞ்சைக்களம் பகுதி எழில் நிறைந்த பகுதியாக திகழ்ந்து வருகிறது. கொல்லி நகரம் தலைநகராக இருந்தது. அன்றைய கொல்லி நகரம்தான் இன்றைய கொல்லம் ஆகும். இக்கொல்லி நகரமே பிற்காலத்தில் சேர நாட்டிற்கே தலைநகராக திகழ்ந்தது. திடவிரதன் என்னும் சேர மன்னன் ஆட்சி புரிந்து வந்தான். மக்கட்பேறு இன்றி அவன் வருந்தினான். திருமாலின் திருக்கோயில்களுக்கு தினமும் சென்று தனக்கு மக்கட்பேறு வழங்க வேண்டும் என வேண்டினான், அழுதான், தொழுதான். திருமாலின் திருவருளால் ஒரு மாசி மாதத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் சேர மன்னன் திடவிரதனின் பட்டத்தரசிக்கு ஆண் மகவு பிறந்தது. அரசகுலம் தழைக்க வந்த குழந்தைக்கு குலசேகரன் என பெயரிட்டு அன்பையும் பாசத்தையும் இணைத்து வளர்த்து வந்தனர். காலை பருவம் எய்தினர் குலசேகரர். பட்டத்து இளவரசராக பட்டம் ஏற்றார். நாடாளும் பணியில் ஆர்வமுடன் மக்களுக்கு சேவை செய்தார். சில ஆண்டுகள் கழித்து அரசராக பட்டமேற்று மக்களுக்கு எவ்வித இடையூறுமின்றி மகிழ்வுடன் வாழ்ந்திட அரசாட்சி செய்து வந்தார். மிகச்சிறந்த வீரபுருஷராக படை மன்னர்களையெல்லாம் வென்று தமது நாட்டின் எல்லையை மேலும் மேலும் விரிவுபடுத்தினார். இவரது காலத்தில் சேர அரசு பாண்டிய நாடு வரை பரவியது. இவரை எதிர்த்த பாண்டிய மன்னனையும் சோழனையும் வென்று பாண்டி நாட்டையும் சோழ நாட்டையும் தன்னகப்படுத்தினார். கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன், குலசேகரன் என்கிற அந்த சொற்றொடரால் இதனை அறியலாம். இதில் உள்ள கூடல் நாயகன் என்பது மதுரையை வென்றதையும், கோழிக்கோன் என்பது திருக்கோழி எனப்பட்ட உறையூரை தலைநகராக கொண்ட சோழனை வென்றதையும் குறிப்பதாகும். காலம் வேகமாக சுழன்றது. சேர அரசர் குலசேகரனின் மனமும் வேகமாக சுழன்றது. அரசியல் நெறி, போர் நெறி அவருக்கு நாள் ஆக ஆக பொருளற்றதாக தெரிந்தது. இறைவனை உணர்வதுவே உண்மையான வாழ்வாக எண்ணினார். சமய சான்றோர்களையெல்லாம் அழைத்து முழுமுதற் கடவுளின் பண்புகளை விளக்குமாறு கேட்டார். அவர்கள் திருமாலே முழுமுதற் கடவுள் என்று அவருக்கு அறிவுறுத்தினர். அதனை ஏற்று அன்று முதல் திருமால் அடியாராகவே தன்னை மாற்றிக்கொண்டார். நாளும் நாளும் அரசியல் நாட்டம் குறைந்து ஆன்மீக ஈட்டம் பெருகிற்று. என்னாலும் திருமால் திருவருளையே நினைந்து இயங்கும் நிலையில் இருந்தார். திருமாலின் வழிபாட்டில் உறக்கமும் மறந்தார். திரு அரங்கம் அடைவது எப்போது, திரு வேங்கடம் சேர்வது எப்போது என ஏங்கும் உள்ளத்தோடு திருமால் தொண்டராகவே மாறிவிட்டார். திருமாலின் திவ்ய தேசங்களை தொழ உறுதி பூண்டார். திரு அரங்கம் தொழுவேன் என குலசேகரர் புறப்படுவாராம். மந்திரிகளும் ஆலோசகர்களும் விரைந்து ஓடி வந்து ஒரு திருமால் அடியாரை அவருக்கு முன்பாக அனுப்பி வைப்பார்களாம். திருமால் அடியார் வருகிறாரே என மிக மகிழ்ந்து அவரை வரவேற்று உபசரிப்பதையே தமது தலையாய கடமையாக ஏற்று அவரை அரண்மனைக்கு அழைத்து வந்து உபசரித்து பகவானை பற்றி பேசி மகிழ்வாராம். இதுபோன்று செய்தே திரு அரங்க யாத்திரையை தடுத்து குலசேகரரை அரசு பணியில் ஈடுபடுத்தி வந்தார்களாம். ராம அவதாரத்திலும் கிருஷ்ண அவதாரத்திலும் தனி ஈடுபாடு கொண்டார். ராமாயண சொற்பொழிவாளரை அரண்மனைக்கு அழைத்து ராமாயண பாடம் கேட்டார். தம் மைமறந்த நிலையில் ராமாயணத்தை கேட்டு அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்ட நிலை எய்தினார். ஒரு நாள் ராமாயண கதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது வான்மீகி ராமாயணத்தில் உள்ள சதுர்த்தச சகசிராணி என்று தொடங்கும் ஸ்லோகத்தின் பொருள் கூறும்பொழுது 15,000 துஷ்ட ராட்சசர்களுடன் தர்மாத்மாவான பெருமாள் தாம் ஒருவரே யுத்தம் செய்ய தயாரானார் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது தம் நிலை மறந்த பேரரசராம் குலசேகரர் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எழுந்து நின்று சீதையை மீட்க வேண்டும் வாருங்கள் என்று தனது சதுரங்க படைகளுக்கு உத்தரவிட்டு தானும் கவசம் தரித்து வாளேந்தி போர்க்கோலம் தரித்தவரானார். இது கண்ட அமைச்சர்களும் அரச பிரதானிகளும் குலசேகரரை நெருங்கி தாங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராமாயண கதையேயாகும். ராமாயணம் முடிவுற்று நெடுங்காலம் ஆகிவிட்டதென்று தெரிவிக்க அப்போதும் தன் நிலையிலிருந்து மாறாமல் கண்ணீர் மல்க நிற்க இந்நிலையில் ராமபிரானே சீதா பிராட்டியோடும் லக்ஷ்மணனோடும் காட்சியளித்து ராமாவதாரம் முடிவுற்றதை விளக்கினாராம். தன் நிலைக்கு மீண்ட குலசேகரர் அரண்மனைக்குள் ராமபிரானுக்கும் பட்டாபிஷேக திருக்கோலத்தில் ஒரு கோவில் எழுப்பி தினந்தோறும் வழிபாடும் பஜனைகளும் அடியார்களுக்கு அன்னமிடுதலும் செய்து முழு நேர திருமால் அடியாராகவே ஆகிவிட்டார் அந்த நாடாளும் மாமன்னர். இவர் தமது பக்தி மேலிட்டால் அரசு பணியை மறந்து திரிவதைக் கண்ட அமைச்சர்களும் ராஜபிரதானிகளும் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கும் அணிகலன்கள் அடங்கிய திரு ஆபரண பெட்டியிலிருந்த ஒரு வைரம் பதித்த ஆரம் போன்ற ஒரு ஆபரணத்தை எடுத்து மறைத்து வைத்தார்கள். இவருக்கு அந்தரங்கமான ஸ்ரீ வைணவர்களை எடுத்தனர் என்று குற்றம் சாட்டினார். இதை கேட்ட குலசேகரர் துடிதுடித்து போனார். எம்பெருமாளுக்கு ஆட்பட்ட தொண்டர்கள், திருமால் தொண்டர்கள் இதுபோல் இழி செயல்கள் என்றைக்கும் செய்ய மாட்டார், பரன் அன்பர் கொல்லார் என்று அறிவித்து ஒரு குடத்திலே விஷப்பாம்பை இடச் சொல்லி அடியார்கள் எடுத்திருந்தால் இப்பாம்பு என்னை தீண்டட்டும் என்று கூறி குடத்திற்குள் கையை விட்டு நெடுநேரம் தியானத்தில் ஆழ்ந்தார். அப்பாம்பு குடத்திலிருந்து வெளியேறி இவரை மும்முறை வலம் வந்து சென்றது. இந்நிகழ்ச்சி மணக்கால் நம்பி என்னும் அடியார் ஆரம் கெட பரநண்பர் கொல்லார் என்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் மாற்றலரை வீரம் கெடுத்த செங்கோல் கொல்லிக் காவலன் வில்லவர்கோன் சேரர் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே என்று அழகாக பாடுகிறார். இந்த அற்புதத்திற்கு பிறகு மாமன்னராம் குலசேகரருக்கு அரச பதவி பெரும் சுமையாக அனுபவித்தார். பெரும் செல்வமும் அரச பதவியும் நிரந்தரமல்ல என்பதை உணர்ந்து தனது மகனுக்கு முடிசூட்டிவிட்டு துறவு பூண்டார். குலசேகர மாமன்னர் குலசேகர ஆழ்வாரானார். ஆனாத செல்வத்து அறம்பெயர் தற்சூழ் வானாலும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன் என்று நல்லார்கள் வாழும் திரு அரங்கத்தை அடைந்து திரு அரங்க பெருமாளுக்கும் அவன் அடியார்களுக்கும் தொண்டு செய்து பல திவ்ய தேசங்களுக்கும் சென்று பெருமானை மங்களாசாசனம் செய்தார். இவர் அருளிய மொத்த பாக்கள் 105 ஆகும். தமது இறுதி காலத்தில் நம்மாழ்வாரின் அவதார ஸ்தலமான திருக்குருகூருக்கு அருகில் உள்ள தலம் ஒன்றில் 67வது வயதில் வைகுந்தம் அடைந்தார். குலசேகரன் குலசேகரன் என்று கூறுவதே பெருமை என்கிறார் ஸ்ரீமத் ராமானுஜர். சேரலர்கோன் குலசேகரனின் பெருமையை தான் வளர்த்த கிளியை ராமானுஜர் அழைத்து, உனக்கு இன்னமுது தருகிறேன் கிளியே, இங்கே வா, இங்கே வந்து குலசேகரன் குலசேகரன் என்றே கூறு என்கிறார். இன்னமுது ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே, தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள் பொன்னம் சிலை சேர் நுதலியர்வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு என்கிற ராமானுஜருடைய திருவாக்கிலிருந்து குலசேகர ஆழ்வாருடைய பெருமையை நாம் நன்கு உணர்ந்து கொள்ளலாம். மன்னராக இருந்து முடி துறந்து ஏனைய முற்றும் துறந்து ஆழ்வாரானவர் குலசேகரர் ஒருவரே. திரு அரங்கம், திரு கண்ணபுரம், திரு சித்திரக்கூடம், திரு வித்துவக்கோடு, திருவேங்கடம், திரு அயோத்தி, திருப்பாற்கடல் ஆகிய தலங்கள் இவரால் பாடப்பட்ட திவ்ய தேசங்களாகும். சேர நாட்டு மன்னர்களுள் பிற்காலத்தில் குடதிசை சேரர்கட்கு சேரமான் பெருமாள் என்றே பெயரிட்டு குறிக்கும் வழக்கம் மரபாக இருந்தது. குலசேகர ஆழ்வாரை தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள் என்று மணக்கால் நம்பி போற்றுகிறார். இவரது பாடல்களும் மேற்குறிப்பிட்ட குலவழக்கை ஒட்டிய நிகழ்ச்சிகளை கொண்டுதான் பெருமாள் திருமொழி என்றே அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் குலசேகரர் பெருமாள் அருளி செய்த பெருமாள் திருமொழி என்றே பதிவு செய்யப்படுகிறது. பெரிய ஆழ்வாரிடம் கிருஷ்ண பிரேமை எந்த அளவிற்கு ஆழமாக வேரூன்றி இருந்ததோ அந்த அளவிற்கு இவரிடம் ராமபக்தி மேலோங்கி இருந்தது. ராமாயணத்தை 10 திருப்பாசுரங்களில் விவரித்து கூறும் இவரது திருச்சித்திரக்கூட பதிகம் ராமாயணத்தை முழுமையாக கற்ற இன்பத்தை தரும். ராமனையே பெருமாளாக கொண்ட இவரது பாடல்களுக்கு பெருமாள் திருமொழி என்று தொகுத்தலும் மிக வியந்து போற்றுதலுக்கு உரியதாகும். இவரது திருவித்துவக்கோட்டு பதிகம் பின்னாளில் ராமானுஜரால் உபதேசிக்கப்பட்ட பிரபத்தி மார்க்கத்திற்கு மூலக்கருவாக அமைந்திருக்கிறது. சான்றோர் பெருமக்களே, குலசேகர ஆழ்வார் திருவேங்கடமலைக்கு செல்லுகிறார். திருவேங்கடத்தானை மங்களாசாசனம் செய்யும் பொழுது அந்த திருவேங்கடத்தில் கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே என்று ஏங்குகிறார். ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதி உடையேன் ஆவேனே. ஒன் பவல வேலை உளவு தன் பாற்கடலுள் கண்துயிலும் மாயோன் கடலிணைகள் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையேன் ஆவேனே. வானாலும் மாமதி போல் வெண்குடை கீழ் மன்னவர்தம் கோனாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வரியேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கட மலைமேல் காணாராய் பாயும் கருத்துடையேன் ஆவேனே என்று குருகாய் பிறப்பேனே, மீனாய் பிறக்கும் விதியுடையன் ஆவேனே, செண்பகமாய் நிற்கும் திருவுடையன் ஆவேனே, காணாராய் பாயும் கருத்துடையன் ஆவேனே என்றெல்லாம் ஏங்குகிற குலசேகர ஆழ்வார் இறுதியாக பெருமாளிடம் முறையிடுகிறார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று அவர்கள் உருக்கமாக திருவேங்கடத்தானிடம் முறையிடுகிறார்கள். திருவேங்கடத்து எம்பெருமான் முன்னிலையில் ஒரு படிக்கல்லாக கிடந்து அவன் பவளவாய் காண்பேன் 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 என்று பரிதவிக்கும் குலசேகரருடைய திருவுள்ள கிடக்கையை மையமாக வைத்துத்தான் குலசேகர ஆழ்வாருடைய அந்த உள்ள கிடக்கையினை ஏற்றுக்கொண்டு அனைத்து திருமால் திருக்கோவில்களிலும் பின்பற்றப்பட்டு கருவறைக்கு முன்பு உள்ள படிக்கல்லுக்கு குலசேகரன் படி என்றே பெயர் உண்டாயிற்று. பெரியாழ்வாரின் பல்லாண்டு பாசுரத்திற்கு எல்லா திவ்ய தேசங்களிலும் கிடைத்த மாண்பு செந்தமிழ் சொல் வீரர் குலசேகர ஆழ்வாரின் படியாய் கிடந்த என்ற திருவாக்கிற்கும் உண்டானது. சான்றோர் பெருமக்களே, எந்த திருமால் திருக்கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கருவறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த நுழைவாயிலின் படிக்கல் குலசேகரன் படி என்றே சொல்லப்படுகிற ஒரு மரபு இன்றைக்கு போற்றப்படுகிறது, கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்றால் அதுதான் குலசேகர ஆழ்வாருடைய தூய்மையான பக்திக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாகும். தீஞ்சுவையும் தெளிந்த நிலையும் ஆழ்ந்த கருத்துக்களும் சிறந்த உபமானங்களும் சேர நாட்டு மரபுகளும் சிதையாத பக்தி உணர்வும் கொண்ட இவரது திவ்ய பாசுரங்களை ஒவ்வொருவரும் சுவைத்து மகிழ வேண்டும். குலசேகர ஆழ்வாரின் திருவடியை தொழுது போற்றுவோம். இக்காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்ந்து மகிழுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். தொடர்ந்து எனது சொற்பொழிவினை கேட்க Komugam என்னும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ, என் நாவில் இன்கவி யான் ஒருவருக்கும் கொடுக்கில்லேன். தென்னா தெனா என்று வண்டு முரல் திருவேங்கடத்து என் ஆணை என் அப்பன் எம்பெருமான் உளனாகவே என்கிற நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை உங்கள் சிந்தனைக்கு கொண்டு வந்து இந்த அளவில் உரையினை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.